சாதாரணமாக கட்டிலில் மழலை உறக்கம் கொள்கையில் உருண்டு கீழே விழுந்து விடுமோ என்று அச்சத்தால் தடுப்புடன் கூடிய தொட்டிலை பெற்றோர் உபயோகிப்பார். குழந்தைகள் எந்த பருவத்திலாயினும் இந்த தடுப்பு தொட்டில் பாதிப்பையே ஏற்படுத்துகின்றது. குழந்தை உறக்கத்தில் தடுப்புகள் கொண்ட கட்டிலின் தடுப்பில் முட்டிக்கொள்கின்றது, இல்லையேன் தடுப்பை தாண்ட முயற்சி செய்கின்றது. குழந்தையின் இந்த செயல்கள் அபாயத்தை உண்டு செய்யும். குழந்தைகள் தன்னிச்சையாக இந்த செயல்களை செய்து விடுவதால் பெற்றோர்கள் எதிர்பாராத நேரத்தில் இந்த அபாய விஷயங்கள் நடைபெற்று விடுகின்றன. ஆகையால் இழப்பை தரும் இத்தகைய கட்டிலை குழந்தைகளுக்கு பயன்படுத்துவதை பெற்றோர்கள் தவிர்க்க முயற்சி செய்தல் நன்று. குழந்தைகளை படுக்க வைத்திருக்கும் பொழுது அவர்கள் உருண்டு அல்லது தவழ்ந்து வேறு எங்கும் செல்ல விடாமல் இருக்க பெற்றோர்கள் அவர்களை சுற்றி தடுப்பு அமைப்பது போன்று தலையணைகளை வைப்பார்கள். ஆனால் இந்த தலையணைகள் கடினமானதாகவோ அல்லது அதன் மீது குண்டக்க மண்டக்க குழந்தைகள் படுத்து உறங்கிவிட்டாலோ அது குழந்தையின் நலத்திற்கு ஆபத்து விளைவிக்கும். ஆகவே பெற்றோர்கள் இந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குழந்தைகள் படிப்படியான வளர்ச்சி நிலையை கொண்டவர்கள் தகுந்த வயதை அடைந்தவுடன் தானாகவே நடக்க முயல்வார்கள். பெற்றோரும் தம்முடைய குழந்தைகளுக்கு சரியான பருவம் வரும்பொழுது நடக்க கற்றுக் கொடுப்பார்கள். பெற்றோர்கள் குழந்தைகளின் கைப்பிடித்து நடக்க சொல்லித் தரும் பழக்கம் மாறி வாக்கர் வந்துவிட்டது. இந்த வாக்கரில் குழந்தைகள் நடை பழகுவது இயற்கை முறையை விட தாமதமாகவே இருக்கும். மேலும் இதில் குழந்தைகள் நடை பழகுவதால் அவர்களின் நடையின் தன்மை மாறலாம். எனவே பெற்றோர்கள் இந்த தேவையில்லாத வம்பு தரும் விஷயத்தை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளை பஞ்சு மெத்தையில் படுக்க வைத்து ராஜா போல வளர்க்கிறேன் என்ற பெயரில் தவறான மெத்தை வகைகளை தேர்வு செய்து குழந்தைக்கு உடம்பு வலி வரவழைத்த பெற்றோர்கள் தான் அதிகம். குழந்தைகள் மெல்லிய தேகம் கொண்டவர்கள். அவர்களுக்கு அசௌகரியம் தரும் வகையில் கடினமான மேற்பரப்புடன் மெத்தை இருந்து அதனால் குழந்தைகள் அசௌகரியத்தை உணர்ந்தால் அவர்களால் வாய் திறந்து கூட சொல்ல முடியாது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நன்மை பயக்கும் விஷயங்களை தேர்ந்தெடுத்து முயலுதல் வேண்டும். குழந்தைகளுக்கு பஞ்சு போன்று மெத்து மெத்து என்று இருக்கும் பொம்மைகளை, புசு புசு பொம்மைகள், கனமான பொம்மைகள், கூர்மையான முனை கொண்ட பொம்மைகள் போன்ற பொம்மை வகைராக்களை வாங்கி தருவதை பெற்றோர் தவிர்த்து விட வேண்டும். இல்லையே இந்த பொம்மைகளினால் குழந்தைகள் பாதிப்பை சந்திக்கலாம். மேலும் குழந்தைகளுக்கு எப்போது பார்த்தாலும் பொம்மையை காட்டி வளர்ப்பதை தவிர்த்து இயற்கையான விஷயங்களையும் கொஞ்சம் காட்டி வளருங்கள். குழந்தைகளுக்கு சரியான நிலையில் தாய்ப்பால் தர வேண்டும். படுத்துக்கொண்டே தாய்ப்பால் தருவது, அதிலும் அந்த படுத்த நிலையிலேயே அதிக நேரம் இருப்பது, ஒரு சாய்ந்து படுத்து தாய்ப்பால் கொடுப்பது, தாய்ப்பால் அளிக்கும் பொழுது பொம்மைகளை குழந்தைகளுக்கு தருவது போன்ற விஷயங்கள் நல்லதல்ல. ஒரே மாதிரியான நிலையை, அதிலும் தவறான நிலையை அதிக காலம் தொடர்ந்தால் குழந்தைகளுக்கு தட்டையான தலை ஏற்படும் அபாயம் உள்ளது. ஆகையால் தாய்மார்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். குழந்தைகள் உட்கார என்று பல வகை நாற்காலிகளும் அவர்கள் கழிவறையாக பயன்படுத்தக்கூடிய சில நாற்காலிகள் போன்ற விஷயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு பல பெற்றோர்களால் வாங்கி குழந்தைகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன.
இவை குழந்தைகளுக்கு முழுமையான நன்மையை நல்குவதல்ல. இவற்றினால் குழந்தைகளுக்கு ஆபத்துகளும் ஏற்படுகின்றன. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.